பிரியமானவர்களே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள் நீங்களும் உங்கள் வீட்டாரும் சுகமாக இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன் நல்ல சுகமாக இருக்கிறீங்க சந்தோஷம் பிரச்சனை இல்லாமல் இருக்கீங்களா பிரச்சனை இருக்குதா கடன் பிரச்சனை இருக்குதா எல்லா குடும்பத்திலும் உண்டாகிற ஒரு பாதிப்பு ஆனால் நம்ம கடன் பிரச்சனை இந்த விடுதலை கடன் இல்லாத ஒரு ஆசிர்வாதமான வாழ்க்கை வாழணும் அதுதான் ஆண்டவுடைய விருப்பம் நீங்கள் விரும்புகிறீங்களா கடன் வாங்காமல் எப்படிங்க வாழ முடியும் இந்த காலத்தில் நீங்கள் வந்து ஒரு வீடு கட்டினா கடன் வாங்கணும் பைக் வாங்கினா கடன் வாங்கணும் கார் வாங்கினா கடன் வாங்கணும் பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கு கடன் வாங்க வேண்டியது இருக்குது இப்படி கடன் இல்லாமல் இப்படி வாழ முடியும்னு நினைக்கிறீங்களா முடியும் கடனே வாங்காமல் விசுவாசத்தில் கத்திரியை சார்ந்து வாழ்கிற ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் உண்டு இப்பமும் அவங்களாம் பெரிய பணக்காரங்களா இருப்பாங்க பணக்காரங்க தான் நிறைய பேர் கடன் பிரச்சனையில் இருக்காங்க சாதாரண மக்கள் தான் அவங்களும் கடன் வாங்க மாட்டோம்னு தீர்மானம் பண்ணி அதுக்காக ஜெபம் பண்ணி ஆண்டோடைய வழி நடத்துதலின்படி வாழ ஆரம்பிச்சதுனால விடுதலை அப்போ நீங்களும் அதற்கு உங்களை ஒப்பு கொடுக்கணும் உங்களை நேசிக்கிறார்ல உங்களை கடன் பிரச்சனை இந்த விடுதலை ஆக்கி உங்களை ஆசிர்வதிக்க விரும்புகிறார் சரி இப்போ ஒரே ஒரு வசனத்தை சொல்றேன் நீங்க நம்ம ஜெபிக்க போகிறோம் நீங்க யோபுவின் சரித்திர நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனம் பாருங்க யோபு நாற்பத்தி ரெண்டு பத்து அறுநூற்றி எழுபத்தி ஓராவது பக்கம் எடுத்துருங்க யோபு தன் சிநைகத்திற்காக வேண்டுதல் செய்த போது கத்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார் யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றையும் பார்க்கிலும் தனியாக கத்தர் தந்தருளினார் உங்களுக்கெல்லாம் தெரிந்த ஒரு காரியம்தான் இது ஒரு பெரிய செல்வந்தனாய் சிறு சிறப்பமாய் வாழ்ந்தவர் திடீரென்று நஷ்டம் இழப்பு மரணங்கள் எல்லாத்தையும் இழந்து வியாதி வேதனை உட்கார்ந்திருக்கிற நிலைமை சிறை இருப்பு அப்ப இப்ப வறுமை பண கஷ்டம் நெருக்கம் வியாதி இப்படி ஒரு கஷ்டத்துல இருக்கிறார் இந்த மாதிரி உள்ள சமயத்தில் ஆண்டு சொல்றாரு என் தாசனாகிய யோபு உங்களுக்காக வேண்டுதல் செய்வான் யோபுடைய சிநேகிதர்கள் ஆண்டவர் பற்றி தப்பு தப்பா பேசிட்டாங்க இஷ்டத்துக்கு வாயில எல்லாம் பேசிட்டாங்க தங்களை விளங்க பண்ணும்படிக்கு ஆண்டவர் கோபம் வந்துட்டு அப்போ என் மோச மாதிரி நிதானமா பேசல உங்களை அழிச்சிருவேண்டார் அந்த மக்கள் தேவனுடைய கோபத்துக்குள்ள ஆயிட்டாங்க இந்த கோபம் மாறி இவங்க அழிக்கப்படாத விட என்ன பண்ணணுமா யோபு ஜெபிக்கணுமா அன்று சில யோபுடைய முகத்தை பார்த்து உங்களுக்கு இறக்க செய்வேன் உடனே யோபு நானே சிறையிருப்பில் இருக்கேன் கஷ்டத்தில் இருக்கேன் வியாதியில் இருக்கிறேன் நாயங்க மற்றவங்களுக்காக ஜெபிக்கிறாரு அப்படி சொல்லலை அவர் ஜோம் பண்ணினார் தேவனுடைய கோபம் யார் மேல இருக்கிறோ அந்த சிநேகிதர்களுக்காக செபித்தார் அப்படி செபித்தது நிமித்தம் மற்றவர்களுக்காக செபித்தது நிமித்தம் கத்தர் யோமின் சிறையிருப்பை மாற்றி மறுபடியும் கத்தை இழந்ததெல்லாம் ரெண்டு மடங்கு கொடுத்த உயர்த்த கனப்படுத்தினார் உங்களுக்கு செய்வார் நீங்க இழந்து போயிட்டீங்க கடன் பிரச்சனையில் இருக்கீங்க பண பிரச்சனையில் இருக்கிறீங்க நீ இந்த நீங்க இந்த சூழ்நிலையில மற்றவனுக்கா செப்பீங்க எத்தனை பேர் வியாதிப்பட்டு மரணப்படுக்கையில் இருக்கிறாங்க பாவத்தை நிமித்த சிறைச்சாலைக்குள்ள இருக்கிறாங்க பாவத்தை செய்து கொண்டே சுற்றி திரிகிறாங்க அவங்க மரம் திருமணம் ரட்சிக்கப்படணும் என்பதற்காக நீங்க செபிக்கணும் ஜனத்தின் பாவத்தை மன்னியும் மீறுதலை மன்னியும் பரிந்து பேசி போது ஆண்டவர்களை மன்னித்து உங்கள் சிறையிருப்பை மாற்றுவார் கடன் பிரச்சனை என்கிற சிறையிருப்பை மாறிடும் நீங்க கடன் கொடுக்கிறவர்களா மாறிடுவீங்க அந்த ஆசிர்வாதத்துக்காகத்தான் இப்ப நம்ம ஜெபிக்க போகிறோம் உங்களுடைய கடன் பிரச்சனைலாம் எழுதி வச்சிட்டீங்களா எவ்வளவு யார் யாருக்கு எவ்வளோ கொடுக்கன்னு எழுதுங்க இனி நான் கடன் வாங்க மாட்டேன் கத்தரை விசுவாசித்து வாழுவேன் அப்படி எழுதுங்க இனி கடன் வாங்க மாட்டேன் கத்தரையே விசுவாசித்து வாழுவேன் அப்படி எழுதி வைத்துக் கொள்ளுங்க ஒரு தீர்மானத்தோடு ஜெபிக்கணும் அப்ப இன்றைக்கு கடன் பிரச்சனை மாறி நீ ஒரு ஆசிர்வாதமான வாழ்க்கைக்குள்ளே பிரவேசிக்கிறீங்கன்னு அர்த்தம் இப்ப நம்ம ஜெபிக்க போகிறோம் அப்படியே முழங்கால் பொடியிடுங்க தெய்வ சமூகத்துல ஆண்டோட்டத்துல முழங்கால் பொடியிட்டு செபிக்கணும் முதல்ல நீங்க கடன் பிரச்சனை சிறையிருப்பு வியாதி கஷ்டத்துல குடும்பம் கஷ்டப்படுதா அப்படியே எழுதி ஆண்டுக்கு முன்னால வச்சிருக்கீங்கல்ல முதல்ல ஒரு ரெண்டு நிமிடம் அப்படியே கரம் உயர்த்தி அந்தவரை என் தேசத்துல பாபத்துல சாபத்துல அடிமைப்பட்டு கஷ்டப்படுகிற மக்களுக்காக செபிக்கிறேன் அந்த சிறையிருப்பிலிருந்து இருந்து என் மக்கள் விடுதலை அடையணும் பாவம் இருந்து அன்று உரையை அவங்க மனம் திரும்பி ரட்சிக்கப்படணும் கத்திர அதிகர அறிவை கொடுக்கணும் சத்தியத்தை அறியணும் என் ஜனத்தின் பாவத்தை மன்னியும் மீறுதல்களை மன்னியும் விக்கிரக வணக்கங்கள் பேய் வணக்கங்கள் அண்டு வரை மனுஷ வணக்கங்களை எல்லாம் கத்தர் மன்னித்து என் ஜனத்திற்கு மே வெளிப்படுத்தும் ரட்சையும் அவங்களை ஆசிர்வதியும் அவங்களுக்காக செபிக்கிறேன் பாவங்களை மன்னிச்சிருங்க அக்கிரமங்களை மன்னிச்சிருங்க மீறுதலை மன்னிச்சிருங்க அவங்களுக்காக நான் தரப்பில் நின்று மந்தாடுகிறேன் எங்கள் கிராமத்தின் மக்கள் எங்கள் தெருவில் இருக்கிறவங்க எங்கள் அப்பார்ட்மெண்டில் இருக்கிறவங்க எங்கள் பட்டணத்தில் இருக்கிறவங்க எங்கள் தாலுகாவில் இருக்கிறவங்க மாவட்டத்தில் இருக்கிறவங்க எங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க இந்தியாவில் இருக்கிறவங்க எங்க தேசத்தின் மக்கள் நான் செபிக்கிறேன் தரப்பிலே நிற்கிறேன் மன்னியும் ரட்சியும் மாற்றத்தை என்று செபிக்கிறேன் ஒரு இறக்கம் செய்கிறதற்காக நன்றி இப்பவுமே கடைசியாக எங்கள் உடைய பாதத்தில் வைக்கிறோம் இவ்வளோ கடன் இருக்கிற ஆண்டு இதெல்லாம் நீங்கள் முடிவுக்கு கொண்டு வாங்க முடிவுக்கு கொண்டு வாங்க இனி கடன் வாங்க மாட்டோம் இனி கத்தரையே சார்ந்து வாழுவோம் கத்தரை நம்பி வாழுவோம் கடன் வாங்க மாட்டோம் நான் கடன் வாங்க மாட்டேன்னு ஒப்பு கொடுக்கிறேன் அண்டு நீயோ கடன் வாங்குவது இல்லை என்ற வாக்குத்த எங்கள் வீட்டில் நிறைவேறட்டும் எங்களுடைய வருமானத்தை ஆசிர்வதியும் அண்டு ஒரு குறைவில்லாமல் இல்லாமல் ஆசிர்வாதமாய் நடத்துகிற தேவன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அந்த ஆசிர்வாதம் எங்கள் வீட்டில் உண்டாகட்டும் தருத்தரங்கள் மாறட்டும் கடன் பிரச்சனை மாறட்டும் பண பிரச்சனை மாறட்டும் இனி எல்லா சுபமாய் ஆசிர்வாதமாய் செழிப்பாய் நடக்கும்படி ஆசிர்வதியும் ஆண்டோடைய கரம் தொட்டு ஆசிர்வதிக்கிற அன்பிற்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே ஆமீன் ஆமீன் என் ஆத்தமாவே கத்தரை சோஸ்தரி என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்தம் உள்ள நாமத்தை சோஸ்திரி என் ஆத்மாவே கத்தரை சோஸ்திரி அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே ஆமேன் ஆமேன்